சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். போன வாரம் மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செஞ்ச மசோதா தான் இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அதாவது ஒரு பிரதமரோ மாநில முதலமைச்சர்களோ யூனியன் பிரதேசத்தோட முதலமைச்சர்களோ இல்ல மத்திய மாநில அமைச்சர்களோ யாராவது ஒரு தீவிரமான குற்ற வழக்கில் சிறை தண்டனை அனுபவிச்சாங்கன்னா 31வது நாள் அவர்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு தான் அந்த மசோதா கூறியிருக்கு. இந்த மசோதாவுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்களும் பல அரசியல் இயக்கங்களும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை மதுபான ஊழல் குற்றச்சாட்டு வழக்கில் சிறையில் அடைச்சாங்க. அவர் கிட்டத்தட்ட 5 மாத காலம் சிறையிலே இருந்தாங்க. அதுக்கப்புறமா உச்சநீதிமன்றமா தலையிட்டு இன்னும் எத்தனை நாள் தான் அவரை சிறையிலே வச்சிருப்பீங்க, அமலாக்கத்துறை எப்போ இந்த வழக்கில் விசாரணை துவங்குவீங்க அப்படின்னு கேள்விகளை கேட்டு அவரை விடுதலை செஞ்சது. அதே மாதிரிதான் Senthil Balaji அவர்களும், அவரும் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். அப்பவும் உச்சநீதிமன்றமா தலையிட்டு தான் எப்போ விசாரணையை முடிப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டு இதை முடிக்கிறதுக்கு பல ஆண்டு காலம் ஆகும், அதுவரையிலும் அவர் சிறையிலே இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டு அவரை விடுதலை செஞ்சாங்க. இப்ப இதே மாதிரி தான் Amit Shah அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்க மசோதாவும் கூறுது. அதாவது நீதிமன்றத்தால குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்படாத வர எந்த ஒருவரும் நிரபராதியாக தான் கருதப்படுவார். ஆனா ஒரு பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் ஏதோ ஒரு குற்றச்சாட்டின் காரணமாக 30 நாட்கள் சிறையில இருந்தாவே 31வது நாள் அவருடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்றது தான் Amit Shah கொண்டு வந்த பில்லா இருக்கு. இதை வந்து எந்த அரசியல் கட்சிகளுமே ஒத்துக்கல. பாஜக ஏற்கனவே ஜனநாயக பூர்வமா ஆட்சி நடத்தல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. இப்போ அவர்களுக்கு பிடிக்காதவர்களை கை காட்டி ஏதோ ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவர்களை சிறையில அடைச்சி அதுக்கப்புறமா அந்த மாநிலத்துல ஒரு பப்பட் கவர்மெண்ட், ஒரு பொம்மை முதலமைச்சரையோ இல்ல ஒரு பொம்மை அரசாங்கத்தையோ நடத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலத்தை மட்டுமே அமலாக்கத்துறை டார்கெட் செஞ்சு இந்த மாதிரியான ரைடுகளையும் வழக்குகளையும் போட்டுட்டு வருது. இது வந்து பாஜகவுக்கு முழுக்க முழுக்க சாதகமான ஒரு மசோதா அப்படின்னு எல்லா எதிர்கட்சிகளும் சொல்லிக்கிட்டு வராங்க. இப்போ Amit Shah அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்க மசோதாவின்படி இந்தியாவில் மொத்தம் எத்தனை எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் ஒரு தீவிரமான குற்ற வழக்கில் ஈடுபட்டிருக்காங்க இல்ல குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் வெளியாகி இருக்கு. அந்த லிஸ்டின் படி இந்தியாவில் மொத்தம் 31% எம்பிக்களும் 29% எம்எல்ஏக்களும் தீவிர குற்ற வழக்குல குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. அதாவது கடந்த 2009ஆம் ஆண்டு இந்தியா முழுக்க இருந்த எம்பிக்கள்ல 14% பேர் தீவிரமான குற்ற வழக்கில் ஈடுபட்டிருந்தாங்க. ஆனா 2024க்கு அப்புறமா நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் 31% எம்பிக்கள் தீவிர குற்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. இந்த எம்பிக்கள்ல அதிகபட்சமா தெலுங்கானால தான் 71% எம்பிக்கள் மேல தீவிர குற்ற வழக்குகள் இருக்கு. மேலும் இதற்கு அடுத்தபடியாக கேரளா மாநிலத்தில் 55 எம்பிக்கள் மேல தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. இதுக்கப்புறமா பீகார் மாநிலத்தில் 48% எம்பிக்கள் மேல தீவிர குற்ற வழக்குகள் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கிற 39 எம்பிக்கள்ல 11 பேர் மேல, அதாவது 28% எம்பிக்கள் மேல தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தோம்னா இந்தியா முழுக்க இருக்க மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேச மாநிலம் தான் உச்சக்கட்டத்தில் இருக்கு. அதாவது மொத்தம் இருக்கிற 80 எம்பிக்கள்ல 34 எம்பிக்கள் மீது தீவிர குற்ற வழக்குகள் இருக்கு. அதுவே கட்சி ரீதியாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜகல மொத்தம் இருக்கிற 240 எம்பிக்கள்ல 63 எம்பிக்கள், அதாவது 23% எம்பிக்கள் மேல தீவிரமான குற்ற வழக்கு இருக்கு. அடுத்தபடியாக Congress ல மொத்தம் இருக்கிற 100 எம்பிக்கள்ல 32 எம்பிக்கள் மேல தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. லாலு பிரசாத் யாதவோட ஆர்ஜேடியில மொத்தம் 4 எம்பிக்கள் இருக்காங்க. இந்த 4 எம்பிக்கள் மேலேயுமே தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. இந்த தீவிரமான குற்ற வழக்குகள் என்ன அப்படின்னா, இந்த கொலை குற்றங்கள், பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் போன்ற வழக்குகள் எல்லாமே தீவிரமான குற்ற வழக்குகளாக கருதப்படும். இப்போ எம்எல்ஏக்களை பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சமாக ஆந்திர பிரதேச மாநிலத்தில் தான் 56% எம்எல்ஏக்கள் மேல தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. இரண்டாவது இடத்துல தெலுங்கானா மாநிலம் இருக்கு. தெலுங்கானா மாநிலத்தில் மொத்தம் இருக்கிற 119 எம்எல்ஏக்கள்ல 50% எம்எல்ஏக்கள் மீது தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல 154 எம்எல்ஏக்கள், அதாவது 38% எம்எல்ஏக்கள் மீது தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. இப்போ அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 57 எம்எல்ஏக்கள், அதாவது கட்சி வேறுபாடு இல்லாமல் நான் சொல்றேன், மொத்தமாக 57 எம்எல்ஏக்கள், அதாவது 25% எம்எல்ஏக்கள் மேல தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. இந்தியா முழுமைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆர்ஜேடியில் மொத்தம் இருக்கிற 76 எம்எல்ஏக்கள்ல 62% எம்எல்ஏக்கள் மேல தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. அடுத்ததாக தெலுங்கு தேசம் பார்ட்டியில மொத்தம் இருக்கிற 135 எம்எல்ஏக்கள்ல 61% எம்எல்ஏக்கள் மீது தீவிர குற்ற வழக்குகள் இருக்கு. இந்தியா முழுவதும் மொத்தம் இருக்கிற பாஜகல 436 எம்எல்ஏக்கள், அதாவது 26% எம்எல்ஏக்கள் மீது தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. அதே போல Congress ல மொத்தம் 194 எம்எல்ஏக்கள், அதாவது Congress ல மொத்தம் இருக்கிற எம்எல்ஏக்கள்ல 30% எம்எல்ஏக்கள் மேல தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. அதே போல தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியான திமுகக்கு வந்தோம் அப்படின்னா மொத்தம் இருக்கிற 125 எம்எல்ஏக்கள்ல 98 பேர் மேல குற்ற வழக்குகள் இருக்கு. அதே நேரம் 42 எம்எல்ஏக்கள் மேல தீவிரமான குற்ற வழக்குகள் இருக்கு. இப்போ Amit Shah அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த பில் வந்து இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் விவாதத்தில் இருக்கு. இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் விவாதம் நடைபெற்று மீண்டும் அடுத்த மாதம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை இந்த மசோதா மக்களவை மற்றும் மாநிலங்களவையில நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் பெற்றது அப்படின்னா நான் மேலே குறிப்பிட்ட இத்தனை எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் மேல இந்த சட்டம் பாயக்கூடும். ஒருவேளை இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு 30 நாட்கள் மேல சிறையில இருந்தாங்க அப்படின்னா 31வது நாள் இவர்கள் அத்தனை பேரோட பதவிகளும் பறிக்கப்படும். அதாவது இதுக்கு முன்னாடி இருக்க மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றாவே, அதாவது நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றாவே அவர்களுடைய பதவி பறிக்கப்படும். அடுத்த 6 ஆண்டுகள் அவர்களால் சட்டமன்ற தேர்தலையோ நாடாளுமன்ற தேர்தலையோ போட்டியிட முடியாது. இப்போ இந்த சட்டத்தை தான் மாற்றம் கொண்டு வரப்பட்டு குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை பெறும் குற்றச்சாட்டுல அவர்கள் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானாவே இந்த பதவி பறிப்பு என்பது நிகழ்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தீவிரமான குற்ற வழக்கில் என்னெல்லாம் சேர்க்கப்படும் அப்படின்னா, ஒரு கொலை குற்றமோ இல்ல பெண்களுக்கு எதிரான ஒரு பாலியல் குற்றமோ இல்ல ஒரு பெரிய அளவு ஊழல் ஏதாவது நடந்தாவே இந்த தீவிரமான குற்ற வழக்கு அப்படின்றத பேர்ல ஒரு குற்றமாக சேர்க்கப்படும். ஒரு பெரிய மசோதாவை தான் Amit Shah அவர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறுமா இல்ல எதிர்க்கட்சிகளோட எதிர்ப்பின் காரணமாக நீர்த்து போகுமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல இத்தனை எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் இத்தனை குற்ற வழக்குகளை வச்சுக்கிட்டு அவர்கள் ஒரு பொறுப்புல இருக்காங்க, மக்களோட பிரதிநிதியா இருக்காங்க, அது வந்து நியாயமா இருக்குமா அப்படிங்கிறத நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.